Hi friends, இன்றைக்கி வந்து நம்ம ஸ்பெஷலாக என்ன குக் பண்ணியிருக்கோங்க பற்றி பார்க்கலாம். கொங்கு ஸ்டைல் பிரியாணி அரிசி பருப்பு சாதம் தான் பண்ண போகிறோம் இன்றைக்கி. வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுவும் நல்லா உதிரி உதிரியாக பண்ணியிருக்கோம் பாருங்கள், நல்லா பிரியாணி போலவே இருக்கும். சைடிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மதுரை ஸ்டைலில் ஒரு முட்டை மசாலா, அதாவது நல்லா அவிச்ச முட்டையை நல்லா பார்த்தீங்கன்னா மசாலா போல் நல்லா தொக்கு போல் வச்சுருக்கோம். அப்புறம் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு நல்லா காரசாரமான ஒரு பொரியல். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த மூணும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக பண்ணிடலாம். அதுவும் இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு இந்த மாதிரி காரசாரமான சைடிஷ் வச்சு சாப்பிட்டா தான் சும்மா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 1.5 கிளாஸ் ரைஸுக்கு ஒரு 3/4 கிளாஸ் பருப்பு வந்து எடுத்துருக்கோம். துவரம் பருப்பு எடுத்து வச்சாச்சு. நல்லா ஊற வச்சிடலாம். 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருவோம், அது வாட்டில் இருக்கட்டும். எண்ணெய் சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா வந்து ஒரு 2 கிள்ளி போட்டுடலாம். இப்போ வந்து இதுக்கு ஒரு 15லேருந்து 18 சின்ன வெங்காயம் வச்சுருக்கோம். அதான் சேர்க்கணும், அதான் நல்லா வந்து டேஸ்ட்டாக வரும் அரிசி பருப்பு சாதம். நீங்களும் சின்ன வெங்காயம் சேர்த்தே செஞ்சு பாருங்கள், அதான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கி வந்தால் போதும், ஏன்னா நம்ம குக்கரில் தான் வைக்க போகிறோம், அதனால் லைட்டாக வதங்கட்டும். அதே மாதிரி தக்காளியும் அப்படி தான், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் நம்ம வந்து லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ வதக்கின உடனே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு மஞ்சள் பொடி பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் அரைச்சா மசால் பொடி, குழம்பு மசால் பொடி இருக்குது, அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருவோம். குழம்பு மசால் பொடி கொஞ்சமாக தான் சேர்க்கணும், ரொம்ப சேர்த்துடக்கூடாது, டேஸ்ட்டை மாற்றி விட்ருவோம். அதுக்கு தான் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு பார்த்திங்கன்னா 1க்கு 2 தண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்பீடாக ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த அரிசி பருப்பு சாதத்தை பண்ணி பாருங்கள், ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா தண்ணி வந்து நல்லா கொதித்து வரட்டும். நம்ம அதுக்கப்புறம் அரிசியை சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ இந்த டயத்தில் நம்ம அரிசியும் பருப்பையும் சேர்த்துருவோம். அவ்வளோதான். குக்கரை மூடி வச்சு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 விசில் விட்டு எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு சூப்பரான அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிரும். அவ்வளோதான், ஈஸியாக நம்ம குக்கர்லேயே செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸியான ரெசிபிங்க அது. கொங்கு ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இதுக்கு கார சாரமான உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல் தான் வைப்பாங்க. அதையும் நம்ம இதை ட்ரை பண்ணியிருக்கோம். இருந்தாலும் நம்ம மதுரை ஸ்டைலில் ஒரு முட்டை மசாலாவும் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அதையும் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 விசிலுக்கு அப்புறம் நம்ம குக்கரை திறந்து பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா அரிசி பாருங்கள் எப்படி சூப்பராக உதிரி உதிரியாக இருக்குன்னு பார்த்தாலே அப்படியே தெரியுது பாருங்கள். இதில் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா மிளகு நல்லா நுணுக்கி அதை வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கோம், ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கோம். அப்புறம் பூண்டு ஒரு 5-6 பூண்டை வந்து தட்டி அப்போ அதையும் சேர்த்துருக்கோம். மேலாப்பில் சேர்த்துட்டு அப்படியே நல்லா சுட சுட அப்படியே கலந்து விடுவோம்.
கலந்து விட்டுட்டு நல்லா பார்த்தீங்கன்னா அந்த மிளகு பூண்டு நல்லா அந்த ஹீட்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகி அதிலே நல்ல ஃப்ளேவரோட சூப்பரான ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க இந்த அரிசி பருப்பு சாதம். அரிசியெல்லாம் பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக பிரியாணி போலே வந்திருக்குன்னு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு அரிசி பருப்பு சாதம். இப்போது இதுக்கு சைடிஷாக ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மதுரை முட்டை மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு 5 முட்டை எடுத்துருக்கோம், வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வேகட்டும். ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் நல்லா வெந்தாலே நம்மளுக்கு போதும். சிம்மில் வச்சு விட்டுறலாம். நல்லா கொதித்து வந்தோடனே சிம்மில் வச்சு விட்ருவோம். இப்போது இதுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணணும். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பற்றி பார்க்கலாம். ஆயில் சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணுங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிடுவோம். வதக்கிட்டு நம்ம வந்து ஒரு 2 தக்காளி இதுக்கு கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த முட்டை மசாலா பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. தோசைக்கும் வச்சும் சாப்பிட்லாம், பூரிக்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா காரசாரமாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம 2 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நல்லா வதக்கிடுவோம். தக்காளியும் நல்லா வதங்கி வரணுங்க. அது வரைக்கும் நல்லா வதக்கணும். ஒரு பக்கம் முட்டை வேகுது, ஒரு பக்கம் மசாலா ரெடி ஆகிட்டுருக்கு. ரெண்டும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இஞ்சி பூண்டை வந்து தட்டி வச்சுருக்கோம், அதையும் கொஞ்சமாக இருக்கும், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அதோட கலந்து விட்ருவோம். கலந்து விட்டுட்டு இது ஒரு அரை கிளாஸ் நிறையா தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க, ஒரு அரை கிளாஸ் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இதுக்கு வந்து மசாலான்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூன் சேர்க்க போகிறோம். மிளகாய் பொடி ஒரு 1.5 ஸ்பூன் சேர்க்க போகிறோம். நல்லா கார சாரமாக வேணுங்கிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். இதுக்கப்புறம் லாஸ்ட்டாக மிளகு பொடி சேர்ப்போம். அது வந்து நல்லா பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் டச்சில் தான் நம்ம அதை சேர்க்க போகிறோம். அதனால் இப்போ வந்து நல்லா தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு சிம்லேயே வச்சு விட்ருவோம். நல்லா தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா மசிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். இந்த கேப்பில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் நிறையா மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொடியை அரைச்சி கொண்டு வந்துக்கலாம். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா தெரியும் வெங்காயம் தக்காளி நல்லா தொக்கு போல் இருக்குது. இந்த டயத்தில் அந்த பொடியை சேர்த்து நல்லா அப்படியே பெரட்டி விடுவோம். அவ்வளோதாங்க. இறக்கும் போது இந்த மிளகு பொடியும் சீரக பொடியும் சேர்த்து இறக்கி வச்சிடலாம். முட்டையும் நல்லா வெந்து வந்துருச்சு ஒரு பக்கம், அதையும் இறக்கி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம முட்டை மசாலா செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஒரு தோசை தவா வச்சுருக்கோம். அதில் ஆயில் சேர்த்துட்டு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். நல்லா அப்படியே கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து இந்த டயத்தில் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணுங்க இதுக்கு. அதான் பார்த்தீங்கன்னா இதுக்கு நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அதனால தான் நல்லா பார்த்தீங்கன்னா வெங்காயம் கருவேப்பிலையும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முட்டையும் நம்மளுக்கு ஒரு பக்கம் ரெடியாக இருந்துச்சுல, அந்த முட்டையை வந்து அதில் வந்து ஒரு 4 4 பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
அது எப்படி கட் பண்ணுறங்கிறத பற்றி நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கு ஒரு எப்படியும் ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் ஆகும். இப்போ வந்து முட்டையை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. 4 பீஸாக போட்டுக்கலாம், போதும். அதை தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டயத்தில் வந்து நம்ம வந்து முட்டை மசாலாவை சேர்த்துக்கலாம். அந்த மசாலாவை சேர்த்து அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்ருவோம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். நம்ம இதில் காரத்துக்காக எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, மிளகாய் பொடி எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை, எல்லாமே கிரேவியில் வந்துடும். அதனால் நம்ம உப்பு உரப்பு எதுவுமே சேர்க்க வேணாம். அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே அதை கொத்தணும். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து முட்டை வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக ஆகணும், நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆகணும். அதுக்காண்டி இந்த மாதிரி நல்லா அப்படியே கொத்தி விடணும். கொத்தி விட்டு நல்லா அப்படியே திருப்பி திருப்பி வைக்கணும். அது அப்படியே நல்லா மசாலாவோட நல்லா அப்படியே ஒட்டிக்கிறோம். பார்த்தாலே தெரியும் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆச்சு பாருங்கள். இதெல்லாம் அப்படியே சப்பாத்திக்கு வச்சு சாப்பிடும் போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இறக்கணும்னா மதுரை ஸ்டைலில் ஒரு சூப்பரான முட்டை மசாலா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த சைஸுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதான் பார்த்தீங்கன்னா இந்த பொரியலுக்கு சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கை வந்து தோல் சீவி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். கடுகு சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்க்க தேவையில்லைங்க, டைரெக்டாக நம்ம மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலா பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூன் சேர்க்குறோம். நம்ம காரத்துக்கு 1 ஸ்பூன் நிறையா மிளகாய் பொடி சேர்க்குறோம். சேர்த்துட்டு அப்புறம் ஆயிலே நல்லா அப்படியே கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் அந்த ஆயிலே சேர்த்து நல்லா அப்படியே வதக்கணுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா அப்படியே வதக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு மூடி போட்டு வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டுமே நல்லா வெந்து வந்துடும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருவோம். நல்லா பார்த்தீங்கன்னா மிளகாய் பொடி மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம் உரப்புக்கு, வேறு எதுவுமே சேர்க்கலை. இந்த பொரியலுக்கு இதாங்க சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது கொங்கு ஸ்டைல் ஒரு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கை பொரியல். ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு சாதத்துக்கு இந்த கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு பொரியலும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பைஸியாக வச்சு சாப்பிட்டாலே போதும். நம்ம வந்து இருந்தாலும் நம்ம மதுரை ஸ்டைலில் ஒரு முட்டை மசாலாவும் சேர்த்துக்கலாம், ஒரு இன்னொரு சைடிஷாக அப்படின்னு சொல்லி தான் நம்ம அதையும் சேர்த்தாச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ தட்டு போட்டு மூடி ஒரு 2 நிமிஷத்துக்கு விட்ருவோம். ஒரு 2 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். இப்போ திறந்து பார்க்குறோம். ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் நல்லா பார்த்தீங்கன்னா வெந்து வந்துருச்சு. பார்த்தாலே தெரியும்.
சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். நல்லா ஸ்பைசியான உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. அப்படியே பருப்பு சாதத்துக்கு வச்சு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். பார்த்தாலே தெரியும் எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு. வெங்காயம் எதுவுமே சேர்க்கலை. பார்த்தீங்கன்னா மசாலா பார்த்தீங்கன்னா மிளகாய் பொடி மட்டும்தான் சேர்த்துருக்கோம். ஈஸியாக ஒரு சைடிஷ் ரெடி பண்ணிட்டோம். சிம்பிளாக குக் பண்ணேன்னு நினச்சிங்கன்னா பருப்பு சாதமும் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல் மட்டும் பண்ணால் போதும். இருந்தாலும் முட்டை மசாலா வச்சு சேர்த்து வச்சு சாப்பிடும் போது அது ஒரு டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். மதிய சாப்பாட்டுக்கு இந்த மாதிரி ஸ்பெஷலாக பண்ணுறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.